வணக்கம் சிம்ம ராசி நேயர்கள், சுயநலமாக இருங்கள், வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த சுயநலமாக இருங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்கு விளக்கத்தை இதை தொடர்ந்து நான் கொடுக்குறேன். சிம்ம ராசி நேரம் நல்ல நேரம் வந்தால் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொண்ணாக மாறிடும். நீங்கள் மண்ணை தொட்டால் கூட தங்கமாக மாறிடும். ஆனால் கெட்ட நேரம் வந்தால் தங்கம் கூட தகரமாக மாறிடும். கடந்த ஒரு பத்து வருடங்களாக சிம்மராசி நேயர்கள், அதுவும் குறிப்பாக இளைஞர்கள், பலவிதமான முயற்சிகள் படித்துவிட்டு தனக்கென்று ஒரு கேரியரை உருவாக்கினோம். நான் நான் வந்து எல்லாத்தையும் என்னை நான் பாதுகாப்பாக எல்லாத்தையும் நான் சரி செய்து விட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு நிறைய பேர்கள் போராடின்னு இருக்காங்க வாழ்க்கையில். இப்போது உங்கள் போராட்டத்துக்கு உதவிக்கரமாக சில மனிதர்கள் வடிவில் குரு பகவான் உதவப் போகிறார். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம் உங்களுக்கு கவனமாக இருங்கள். சந்திரமா சந்திராஷ்டமம் தேவையில்லாத சண்டைகள், வம்பு சண்டைகள் தானாக வரும். ரோட்டில் போயின்னு இருந்தால் இடிச்சிருவாங்க, நேராக வந்து அவங்க இடிச்சிட்டு உங்களே திட்டுவாங்க. அது வாக்குவாதம் ஆகி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வரும். இல்லை வீட்டில் கணவன் மனைவியாக இருந்தால் தேவையில்லாத சண்டை வரும். நிம்மதியாக இருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுப்பீங்க. இந்த சந்திராஷ்டமம் மனோகாரகன், அந்த மனநிலை மனோகாரகன் மறைந்து விட்டால் பித்து பிடித்தது போல எதை செய்யணும் எதை சரியாக செய்யணுன்றதை அந்த சந்திரன் அந்த நிலையை உருவாக்க மாட்டார். அதான் சந்திராஷ்டமம். அந்த நேரத்தில் நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து தீபம் ஏற்றி ஒரு சூரத்தேங்காய் உடைச்சிட்டு ஒரு இனிப்பு லட்டு அவருக்கு வச்சுட்டு, மோதக பிரியர் அவர் லட்டு அவருக்கு வச்சுட்டு தீபம் ஏற்றி, இந்த சந்திராஷ்டமம் மட்டுமல்ல என் வாழ்நாளில் நாங்கள் நினைத்தது நடக்க வேண்டும், என் மனைவி குழந்தைகள் என் தாயார் நலமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். தற்போது இருக்கக்கூடிய அதாவது மூல நட்சத்திரம், பூரண பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். மூலம் கேதுவின் அதிபதி கேது. மூல நட்சத்திரம்னா நிறைய பேர் திருமணம் செய்ய மாட்டேன்றாங்க. மூல நட்சத்திரம் வந்து நல்ல நட்சத்திரங்க. அதாவது ஆஞ்சநேயர் நட்சத்திரம், விநாயகர் பெருமான் நட்சத்திரம், எல்லா நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரமும் சிவபெருமானின் நட்சத்திரம். அதற்கு உதாரணம் சென்னையில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். அது வந்து நான் தந்தி பேப்பரில் படித்தேன். ஒவ்வொரு மாதம் வாரமும் ஒவ்வொரு கோயிலை பற்றி சிறப்பு போடுவாங்க. அப்போது அந்த கோயில் எப்போ உருவானதே தெரியல, ஸ்தல வரலாறு தெரியலன்னு சொல்லி சொல்லி நான் படிச்சிருக்கேன். அந்த கோயிலில் இருபத்தேழு நட்சத்திரங்களும் இருபத்தேழு அறைகளில் சிவலிங்க வடிவமாக இருப்பார்கள். மூல நட்சத்திரக்காரர்கள் அந்த கோயிலுக்கு சென்று உங்கள் நட்சத்திரமான மூல நட்சத்திரத்துக்கு உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி பேருக்கு பண்ணலாமா, நமக்கு பேர் நான் நான் அதாவது என் பேருக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. உங்கள் பேருக்கு தான் நீங்கள் பண்ணணும். சாமி பேர், சாமி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அவர் பேருக்கு நீங்கள் ஏன் பண்ணணும்? அவர் தான் அருள்பாலிக்கும் தெய்வம். அதனால் அவர் பேர் பண்ண வேண்டாம். சிம்மராசினியர்கள் கோபத்தை மட்டும் மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள் இன்று ரேவதி நட்சத்திரம் ஆறு நாற்பத்தி நாலு வரை ஏகாதசி திதி, பின்பு துவாதசி திதி, அமிர்த யோகம். சிம்ம ராசிக்கு தற்போது சந்திராஷ்டமம். ராசியில் கேது அமர்ந்து உள்ளார். கேது கெடுப்பான், ராகு கொடுப்பான், கவனமாக இருக்க வேண்டும். கேது உங்களுக்கு கெடுதல்கள் செய்யாமல் இருக்க பிள்ளையாரை வழிபடுவது, சக்தி வடிவ தெய்வங்களை வழிபடுவது நல்லது. அதுவும் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது, உங்கள் வீட்டில் அன்னை லக்ஷ்மி வந்து அமருவார். சிம்மராசி நேயர்கள் மகாலட்சுமியை வணங்கினால் உங்கள் வீட்டில் யோகம் உண்டாகும், செல்வம் உண்டாகும். இந்த திசைகள் நிறைய நன்மைகள் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் மூன்று கிரகங்கள். ரிஷபத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் புதனோடு இணைந்து உள்ளார். அடுத்து பதினோராம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து உள்ளார். பதினோராம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட்ட காயங்களை நீங்கள் ஆற்றிக்கொண்டு மீண்டும் உங்கள் வளர்ச்சிக்காக, உங்கள் வெற்றிக்காக தயாராகக்கூடிய அனைத்து சக்திகளையும் குரு பகவான் கொடுப்பார். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குரு பகவானுக்கு ஓம் மகா குரு பிரம்மஸ்ய ஓம் சொன்ன தேவாய ஓம் தனபுத்திர காரகாய இப்படி தொடர்ந்து பெருசா வரும். அது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே வரும். அப்படி இல்லைன்னா அந்த குரு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டு எங்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடு. உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பிள்ளைகள் குழந்தை வரம் இல்லை என்றால் குழந்தை வரம் கிடைக்கும். அதற்கு அதிபதி குரு பகவான். அவரே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். அவர் பதினோராம் இடத்தில் வந்து உள்ளார். அவர் எட் அட்டமாதிபதி. பாதி நல்லது பாதி கெட்டது செய்வார் குரு பகவான். நீங்கள் குரு பகவானை வழிபடும் பொழுது கெட்டது விலகிவிடும், நல்லது நிற்கும், நன்மையே நடக்கும். வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கலாம் சில. இதில் வந்து எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. இந்த ஜாதகம் பொ இந்த நான் சொல்லக்கூடிய பதிவுகள் வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் பொதுவானது. ஒரே வீட்டில் ரெண்டு மூணு சிம்மராசிக்காரர்கள் இருப்பாங்க. சித்தப்பா ஒரு ராசியாக இருப்பார், தம்பி ஒரு ராசியாக இருப்பாங்க, இவங்க ஒரு தங்கச்சி ஒரு ராசியாக இருக்கலாம். ஆனால் வந்து சிம்ம ராசியாக இருக்கலாம். அவங்கவுங்களுடைய குணங்கள் வேறு, நிறங்கள் வேறு, அவங்களுடைய எண்ணங்கள் வேறு. ஏன்னா ஒன்பது கிரகங்கள், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு தன்மைகளை கொண்டது, ஒவ்வொரு உறவுகளை கொண்டது. அதனால் வந்து ஒரே மாதிரி இருக்காது. இதை வந்து பார்த்துட்டு நான் நல்லா இருக்கேன், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சில பேர்லாம் கேட்பாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா சந்தோஷப்பட்டுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அதை குறை சொல்லி ஒரு கமெண்ட் போடணும், ஒரு ஏதாவது ஒன்று, அதாவது உங்கள் உங்கள் சொந்தக்காரங்களே உங்களை வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேண்டாம், அடுத்தவர்கள் கர்மாவை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். மூல நட்சத்திரத்தை சில பேர்கள் திருமணம் நான் செய்ய மாட்டேன், ஏன்னா மூல நட்சத்திரம் மைத்துனருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்லி ஒரு பழைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. மூல நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரம். அதாவது ஒரு இப்போ நான் இருக்கிற எனக்கு நேரம் நல்லா இருக்குது, நான் மேலே மேலே வளர்ந்துன்னுக்கிறேன். என் வீட்டில் மூல நட்சத்திரம் பையன் இருந்ததுன்னா அவங்க பையனோ பொண்ணோ அவங்களுக்கு ஒரு சுய ஜாதகம் இருக்கு இல்லையா? அப்போது மூல நட்சத்திரத்தோட ஜாதகம் நமக்கு வேலை செஞ்சிடுச்சுன்னா வேலை செஞ்சுட்டா அப்போ நம்ம சுய ஜாதகம் பொய்யாயிடுது இல்லையா? அதனால் மூல நட்சத்திர மூல நட்சத்திரத்தை ஒதுக்கி ஒதுக்கி வைப்பவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் இல்லை. அந்த மூல நட்சத்திரத்தை நீங்கள் திருமணம் செய்தால் வெற்றி. பெரிய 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 கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய சாதனையாளர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரமாக கணவர் இருக்கலாம், மனைவி இருக்கலாம். அதனால் மூல நட்சத்திரம் ஒரு அற்புதமான நட்சத்திரம். அடுத்து பூர நட்சத்திர மூல நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் பிள்ளையாரை வழிபட்டால் ஒன்பது கிரகங்கள் பிள்ளையாருக்கு கட்டுப்படும். அந்த ஒன்பது கிரகங்கள் தோஷங்கள் பிடிக்காத தெய்வம். அதனால என் அவர் அவருடைய அவருடைய பிள்ளையாக நீங்கள் மாறிவிட்டால் அந்த கிரகங்கள் உங்களை தொடாது. ஏன்னா அதுக்கு நான் சுயநலமாக இருக்க இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். என்ன அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு வீட்டில் ஒரு குடும்பஸ்தன் இருந்தான்னா, ஒரு ஆணோ பெண்ணோ, குடும்ப தலைவியோ குடும்பஸ்தனோ, அவங்க சு சுயநலமாக அவங்களுடைய கணவன், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய குழந்தைகள், அவங்களுடைய அப்பா அம்மா அவங்க நல்லா இருக்கணுன்றது அதுக்கு அவங்க முயற்சி பண்ணி அவங்க தொடர்ச்சியாக உழைத்தால் அவர்கள் வெற்றி பெறலாம். இவர்கள் அடுத்தவர்களுடைய அடுத்தவர்கிட்ட போயிட்டு அடுத்தவங்ககிட்ட போயிட்டு உதவி கேட்காம இருக்கலாம்.
இது மாதிரி ஒவ்வொருவரும் நினச்சிட்டா நாட்டில் வந்து வறுமையை ஏழை அந்த யாசகம் கேட்பாங்க சில பிச்சைக்காரங்க, அது மாதிரி ஒரு நிலையே இருக்காது. அதுக்கு சொன்ன சுயநலமாக இருங்கன்ட்டு. நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண நீங்கள் தேவையே இல்லை. நீங்கள் முதல்ல உங்களை நீங்கள் பலமாக்கிங்க, நீங்கள் பெரிய ஆளாகுங்க. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் சரிவர செய்யுங்கள். உங்கள் மனைவிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கரெக்டான உங்கள் கடமையை செய்யுங்க. கரெக்ட் உங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை திட்டத்திற்கு சிறப்பு சிறந்த பட்ஜெட்டை போட்டு எப்படி இருக்கணும், இந்த பசங்களை எந்த காலேஜ் படிக்க வைக்கணும், பிற்காலத்தில் ஃபாரின் அனுப்பணுமா, அது என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் யோசனை பண்ணி செஞ்சால் அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யவே வேண்டாம். இது மாதிரி எல்லாரும் நினச்சிட்டாங்கன்னா யாருக்கும் யாரும் உதவி செய்யவே தேவையில்லை. அதுக்கப்புறமா அவங்க நீங்கள் நல்லா வளர்ந்துட்ட பிறகு அன்னதானம் பண்ணுங்க இல்லாத ஏழைகளுக்கு. யாராவது உதவின்னு வந்து செஞ்சால் அந்த சமயத்தில் உதவி செய்யுங்க. இதெல்லாம் வந்து நல்ல கர்மாவாக உங்கள் ஜாதகத்தில் பதிவாகி நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் உங்கள் வாரிசுகள் சிறப்பான வாழ்க்கையும் வாழக்கூடிய அனைத்து சக்திகளையும் கொடுக்கும் அன்னதானம் என்பது. நல்லா சுயநலமாக இருங்கன்னா அடுத்தவங்களை கெடுக்கலாம் சொல்லலை. நீங்கள் உங்கள் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணும், உங்கள் கணவர் நல்லா இருக்கணும், உங்கள் மனைவி நல்லா இருக்கணும், அவ்வளோதான் போதும். அடுத்தவங்க குடும்பத்தில் எட்டி பார்க்காம இருந்தாலே போதும். சில பேர் மோப்பம் முடிப்பாங்க, மோப்பம் முடிச்சு அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது, பக்கத்து வீட்டில் நடக்குது, அதையே பேசி பேசி அவங்க எதிர்காலத்தை வீணாக்கிடுவாங்க. அது வேண்டாம். இப்போ எட்டில் சனி இருக்கார், குரு நல்ல இடத்துல இருக்கார், நிறைய நன்மைகளை கொடுப்பார். எட்டில் சனி இருக்கிறது அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனினாலேயே ஒரு கெட்டது, சனினாலேயே ஒரு பயம், ஐயோயோ சனி பக சனி வந்துருச்சு அவ்வளோதான் வாழ்க்கை அப்படிலாம் பயந்துரு. சனி பகவான் நன்மையே செய்வார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதி களத்திர ஸ்தான அதிபதி. ஒரு மனைவிக்கு கணவன் ஸ்தானம் சனி பகவான் தான் சிம்ம ராசிக்கு. அதே போல கணவனுக்கு மனைவி என்ற ஸ்தானம் களத்திர ஸ்தானம் சனீஸ்வர வீடு தான். அதனால சனி பகவான் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர். சூரியனுக்கும் சனிக்கும் பகை இருந்தாலும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் அதுதான். நீங்க பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் அதுதான். சனீஸ்வர பகவானை வழிபட்டால் நிறைய நன்மைகள் ஏற்படும். சனிக்கிழமை என்று சனிதோஷம் நீங்க பெருமாளுக்கு, வெங்கடேச பெருமாளுக்கு உங்கள் வீ இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த பெருமாள் கோயில் இருந்தாலும் அந்த பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்க. சனி தோஷம் யோகமாக மாறும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி ஒரு அஞ்சு கிலோ அரிசி, ஒரு ஒரு அரை கிலோ சாம்பார் பருப்பு, சில காய்கறிகள் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு, அதில் ஒரு நூறுரூவா வச்சு தட்சணை வச்சு இல்லாத ஏழைகளுக்கு வறுமையில் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன செய்யுதுன்னு செய்யாமல் முழிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த சில பேர் சோம்பேறியாக இருப்பாங்க, சோம்பேறியாக பிச்சை எடுத்தே வாழணும்னு இருப்பாங்க. அவங்களுக்கு போட்டால் அது புண்ணியம் கிடையாது. உண்மையாக வறுமையில் இருக்கும் ஏழைகளுக்கு, அதுவும் பார்வை இல்லாத ஏழைகள், பேச முடியாத ஏழைகள் ஏழைகள் கை கால்கள் கைகள் நட செயல்படாத ஏழைகள், அது போன்ற ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுப்பது சனி பகவான் சந்தோஷப்படுவார். உங்கள் வாழ்க்கையில் எந்த தோஷமும் இருக்காது. சிம்ம ராசி பதினோராம் இடத்தில் குரு. குரு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். லக்னத்தில் ராசியில் சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த நான் சொல்லக்கூடிய பதிவுகள். லக்னத்தில் கேது அமர்ந்துள்ளார். வயதில் மூத்தவர்கள் அல்லது இளம் வயதினர்கள் வாகனங்களை மிக கவனமாக ஓட்டுங்கள், விபத்துகளை தவிர்க்கலாம். தேவையில்லாம கோபத்தை அடுத்தவங்ககிட்ட காமிச்சின்னா உங்க வாழ்க்கை கெட்டு போயிடும். கேது கெடுப்பான், புரியுதுங்களா? பிள்ளையாரை வழிபட்டு உங்க முயற்சியை உழைப்பு உழை நீங்க உழைப்பு உங்க முயற்சிக்கு என்னென்ன நீங்க செய்யணுமோ அந்த திட்டங்கள்லாம் நீங்க செயல்படுத்துங்க, உங்களுக்கு வெற்றி உண்டாகும். கேது உங்களை கெடுக்காமல் இருக்க ஒரே ஒரு முறை திருக்காளஹஸ்தி சென்று வழிபடுவது, திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம் போன்ற ராகு கேது தோஷ நி தோஷங்களை நிவர்த்தி ஆகும் ஸ்தலங்களுக்கு சென்று உங்களால் முடிந்தால் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலில், நவகிரக கோயிலில் போயிட்டு நீங்கள் ராகு கேதுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, துர்க்கை அம்மனை வழிபடுவது. ஏழாம் இடத்தில் ராகு அமர்ந்து உள்ளார். காதல் திருமணம் ஆக நிறைய வாய்ப்புகள் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் உண்டு. எல்லோருக்கும் அல்ல, அந்த அந்த நிலையில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆகும், இல்லாட்டி நல்ல இடத்தில் திருமணம் ஆகும். துர்க்கை அம்மனை வழிபடுங்க, உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கார். சிம்ம ராசி உத்தரம், பூரம், மூலம் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ குரு பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்க நீங்க தினமும் இறைவனிடம் எனக்கு இதை கொடு அதை கொடு, எனக்கு வீடு விற்றா நான் நிம்மதியாயிடுவேன், அதை கடன்லாம் அடைச்சிட்டு இன்னொரு சின்ன வீடு வா சின்ன இடமா பார்த்து வாங்கி வீடு கட்டி நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு, இல்லை கோர்ட்டில் கேஸ் இருக்குது, வழக்குகள் எனக்கு சாதகமாக தீர்ப்பு வரணும், இல்லை கடன் நிறையா இருக்குது, சிம்மராசினியர்களுக்கு கடன் நிறையா இருக்குது, என்னுடைய கடன்னால எனக்கு வந்து டெய்லி புழு போல துடிக்கிறேன், புழுவாக துடிக்கிறேன், எனக்கு நல்ல மாற்றத்தை கொடு, முயற்சி செய்யுங்க. உங்கள் முயற்சிக்கு இப்போ குரு பகவான் கை கொடுக்க போகிறார். இந்த பக்கம் கேதுவும் சனி பகவானும் சரியில்லை. இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, சனி அஷ்டம சனி, சனியோட ஆதிக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த கடந்த ஒரு மூன்று வருடங்கள் பார்த்தீங்கன்னா சனி பார்வையில் நீங்கள் இருந்திருக்கீங்க. சனியோட பார்வை கும்பராசியில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்தார்.
திருக்கணித பஞ்சாங்க பஞ்சாங்கத்தின் அடிப்படையில். இப்போ சனி பார்வை விலகிவிட்டது. சனி பார்வை உங்கள் ராசியிலிருந்து விலகி கன்னிராசிக்கு போய்விட்டது சனி பார்வை. அதனால் சனி பார்வை கொடியது, குரு பார்வை யோகம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில், ஐந்தாம் இடத்தில், ஏழாம் இடத்தில் குரு பார்வை. நிறைய நல்ல மாற்றங்கள். திருமணமாகாத திருமண பாக்கியம், மறுமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் முப்பத்தஞ்சு நாற்பது வயசு முதல் கல்யாணமே ஆகல நிறைய பேருக்கு. அதனால் இப்போ திருமண செய்திகள், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் ஆட்டோ ஓட்டினாலும் சரி, கார் ஓட்டினாலும் சரி, நீங்கள் கார்பெண்டராவோ அல்லது பிளம்பராவோ பெயிண்டராவோ, நீங்கள் எந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் சரி, அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணாலும் சரி, இந்த நேரம் நிறைய பண வரவுகள் உரு உருவாகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வாய்ப்புகளை தேடாமல் இருந்தால் அது கிடைக்காது. வாய்ப்புகளை தேடுங்கள், கிடைக்கும். சிம்மராசி சந்திராஷ்டமம், அமைதியாக இருந்தணும். அமைதியாக இப்போ ரெண்டு ரெண்டே கால் நாள் சந்திராஷ்டமம். நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டே கால் நாள் சந்திராஷ்டமம், யார்ட்டையும் சண்டை போடாது. ஐயோ வீட்டில் ஒய்ஃப்கிட்ட பேசக்கூடாது, மாமா ஹஸ்பண்ட்கிட்ட பேசினா சண்டை வரும், இப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஆனால் ரெண்டே கால் மாதிரி ரெண்டே கால் நாள் மாதிரி வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து விட்டு தேவையான அவர்களை உங்கள் வீட்டு இல்லத்தில் இருப்பவர்களை, நீங்கள் பணி செய்யும் இடத்தில் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தும் வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் அதையே நீங்கள் பழகிடுச்சுன்னா வாழ்க்கையில் வெற்றி வெற்றி உண்டாகும். யார் மூலமாகவும் உங்களுக்கு கெடுதல் வராது. சிம்ம ராசி நேர்மையான ராசி. லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். லக்ஷ்மி அன்னை வீட்டுக்கு வர வையுங்கள். அம்மா தாயே எங்கள் வீட்டுக்கு வா, வந்துட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். தங்கத்துக்கு அதிபதி அந்த அம்மா தான். குரு பகவான் தனகாரகன், செல்வங்களை கொடுக்கக்கூடியவன். அவரும் தங்க தேவன். அவர் லட்சுமி அம்மா அப்படி பார்த்தாங்கன்னா அந்த வீட்டில் உட்காந்துட்டாங்கன்னா எடுத்துட்டு வந்து அவர் வச்சிருவார் தங்கத்தை. அதனால லக்ஷ்மி அன்னை, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். எதிரிகள் விலகுவார்கள். எதிரிகள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் போகும். முதுகில் குத்தும் கோமாளிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். உங்களை பற்றி தவறாக அவதூறு பேசுபவர்கள் விலகுவார்கள். உழைப்பே வெற்றியை கொடுக்கும். நவகிரகங்கள் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய செல்வங்களும் சந்தோஷமும் நோய் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தீர்க்க ஆயுளும் முருகப்பெருமானும் சிவபெருமானும் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளும் அன்னை தெய்வங்களும் உலகில் உள்ள அனைத்து, அதாவது அல்லாஹ் அல்லாஹ் பகவான், இயேசு பகவான், அனைத்து மத கடவுள்களும் உங்களுக்கு சிம்மராசிரியர்களை ஆசீர்வாதம் செய்யட்டும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மகிழ்ச்சி பொங்கட்டும், கஷ்டங்கள் விலகட்டும் என்று வேண்டிக் கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வாழ்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம். வாழ்க. நன்றி, வணக்கம்.